திமுக இப்போ இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் அவங்களே ஐடி இதை வச்சு பரப்புகிறாங்க. என்னென்னா மத்திய அரசு உளவு ரிப்போர்ட். என்ன ரிப்போர்ட் அவங்களே சொல்கிறாங்க. திமுக அரசு 90 சீட்டில் ஜெயிக்குமா திமுக, விஜய் கட்சி 70 சீட்டில் ஜெயிக்குமா, இவங்க வந்து 35 சீட்டான் அதிமுக பாஜக, சீமான் 1, இழுபறி 38. எப்படி பாரு. ஆனால் ஒன்றே ஒன்று, இவங்க தான் கொடுத்தது. உளவுத்துறை ஒன்றும் மத்திய உளவுத்துறை இப்படி ஒன்றும் ரிப்போர்ட்டு கொடுக்கல, சும்மா அவர் கதையை கட்டி விடுறாரு. மாநில உளவுத்துறையே சொல்லிட்டாங்க அவர்கிட்ட, விஜய் ஆட்சிக்கு வருவதற்கு தான் வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் என்ன செய்கிறதுன்னு தலையில் துண்டை போட்டு உட்காந்துருக்காங்க திமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர் எல்லாம். முக்கிய தலைவர்கள் இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடியே விஜய் பக்கம் தாவி இல்லாமான்னு எல்லாம் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போ இவங்களாக ஒரு மகிழ்ச்சி, 90 சீட்டு அப்படின்னு. நல்ல வேலை 150 சீட்டு ஜெயிக்கணும்னு கொடுக்கல, ஏன்னா இவங்க கொடுத்த ரிப்போர்ட்டு தானே 90 சீட்டு, விஜய்க்கு 70 சீட்டு. அது இதில் அது உண்மையானு பார்த்தீங்கன்னா அப்பட்டமான பொய். 90 சீட்டு எங்கே வர்றது? 80 லட்சம் ஓட்டு போயிடுச்சே. 1.5 லட்சம் 1.5 கோடி ஓட்டு வாங்கினேன்னு கணக்கு காமிச்ச திமுக 80 லட்சம், அதில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 லட்சம் போட்டிருப்பாங்க காலி. அப்போ நீங்கள் 1 கோடிக்கு கீழே தானே வாங்குவீங்க. அப்போ மக்கள்கிட்ட மிகப்பெரிய எதிர்ப்பு. ஏன் அந்த எதிர்ப்பு வந்ததுன்னு தெரியல. மக்கள்கிட்ட மிகப்பெரிய அதிருப்தி, பயங்கரமான அதிருப்தி எல்லாம் வந்துருச்சு. நீங்கள் திமுக மறந்துடுங்க, நிறைய இடங்களில் திமுகவுக்கு டெபாசிட் போகலன்னா சொல்லுங்கள். அதனால தான் இப்போவே பரிசு பொருட்கள்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொங்கலுக்கு 5000 ரூபா கொடுக்க போகிறாங்க ஒரு ரேஷன் கார்டுக்கு. அப்புறம் என்னென்ன பாத்திரங்கள் இதெல்லாம் இப்போவே கொடுத்துட்டு வராங்க. எதை கொடுத்தாலும் ஜெயிக்க முடியாது. முடிஞ்சு போச்ச சகாப்தம். இறைவன் உங்கள் சகாப்தத்தை முடித்து விட்டார். அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் இது வந்துருச்சு. அதனால் எலெக்ஷனை நெருங்க நெருங்க திமுகவின் இது ரொம்ப பலவீனமாகுது. எலெக்ஷன் நெருங்க நெருங்க நிறைய பேர் திமுக விஐபிகள் எல்லாம் அந்த பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் செய்தி.